அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வெற்றிலைக்கு ஏராளமான மருத்துவ குணங்களும் ஆன்மீக ரீதியான முக்கியத்துவமும் உண்டு. வெற்றிலையை முறையாக பயன்படுத்துவதால செரிமானம் மேம்படும், மலச்சிக்கல் நீங்கும், வாய் ஆரோக்கியம் மேம்படும், சுவாச பிரச்சனைகள் குறையும், வலி நிவாரணம் கிடைக்கும் மற்றும் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தவும் உதவும் என்று சொல்லுகிறாங்க. வெற்றிலை செரிமான அமைப்பை மேம்படுத்தி அஜீரணம் மற்றும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை நீக்குகிறது. வெற்றிலையில் உள்ள வலி நிவாரணி பண்புகள் மூட்டு வலியை போக்கவும் தலைவலியை போக்கவும் உதவுகிறது. வெற்றிலையை உட்கொள்வதன் மூலம் ஆஸ்துமா, இருமல், சளி போன்ற சுவாச பிரச்சனைகளை தடுக்கலாம். வெற்றிலை வாய் துர்நாற்றத்தை நீக்கி ஈறுகளை பலப்படுத்தி வாய் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. வெற்றிலையில் உள்ள ஆன்டிசெப்டிக் மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் காயங்களை குணப்படுத்தவும் தொற்றுக்களை தடுக்கவும் உதவுகிறது. வெற்றிலை இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. வெற்றிலையுடன் சுண்ணாம்பு சேர்த்து சாப்பிடுவதால கால்சியம் சத்து கிடைத்து எலும்புகள் பலப்படும். வெற்றிலை மூளையை சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவுகிறது. வெற்றிலை மங்கள பொருளாக கருதப்படுகிறது. வழிபாடுகள், சுப காரியங்கள்ல வெற்றிலை முக்கிய பங்கு வகிக்கிறதுன்னு சொல்லலாம். சிலரது நம்பிக்கையின்படி வெற்றிலை இருந்தால் செல்வம் சேரும் மற்றும் சொல்வது பலிக்கும். வெற்றிலை லக்ஷ்மி மற்றும் அனுமன் வழிபாட்டில் முக்கியத்துவம் பெறுகிறது. வெற்றிலை லேகியம் தொடர்ந்து சாப்பிட்டு வருவதால உடலில் உள்ள கழிவுகள் நீங்கி குடல் பிரச்சனைகள் தீரும். வெற்றிலை சாறுடன் தேன் கலந்து குடித்து வந்தால் உடல் எடை குறையும், நரம்புகளும் பலப்படும். வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு சேர்த்து சாப்பிடுவதால கால்சியம் சத்து கிடைத்து எலும்புகள் பலப்படும். இது போன்ற பயனுள்ள தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன், நலமுடன் அனைவரும். நன்றி.